ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எடுத்த ஒரு சூப்பரான vlog தான். எங்கள் ஃபேமிலியாக நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஆளும் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி சர்ப்ரைஸாக கிஃப்ட் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கே அது வந்து பெரிய விஷயமா இருந்தது. யாருமே யார்கிட்டையுமே சொல்லலை. பட் வந்து ஒரு ஆள் கொடுக்க ஆரம்பிக்க ஒரு ஆள் அப்படி மாற்றி மாற்றி கொடுக்குற மாதிரி சூப்பராக வந்து இருந்தது. அந்த vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு நீ ஃபர்ஸ்ட் டே வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இப்போ வந்து vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணலாம். தம்பியை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக 12:30 மணிக்கு நான் வந்து போவேன். எப்போவும் கூட்டிகிட்டு போகிற ஆட்டோக்கார பையா தான். அவங்கக்கிட்ட வந்து கேட்டேன், ஏதாவது பக்கத்தில் இருக்க மார்க்கெட் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு நான் வந்து போயிட்டு வந்தேன். சின்ன பையன் வந்து தூங்கிட்டே இருந்தான். அவனை வந்து அப்படியே தோள்பட்டையில் போட்டுகிட்டே கொஞ்சம் ஷாப்பிங் வந்து பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து ரிட்டன் வந்தோம். நிறைய ரோஸ் வந்து விற்கிறாங்க பாருங்கள். வேலண்டைன்ஸ் டேவை அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரோஸு, ஹார்ட் ஷேப்பில் உள்ள பலூன்ஸ், அப்புறம் மாலுக்கெலாம் போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ டெக்கரேட் பண்ணி சூப்பராக வந்து பண்ணுவாங்க. இந்த சின்ன பொண்ணு பார்த்திங்கன்னா ரோஸ் வித்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாருங்கள் சின்ன பிள்ளைங்களாம் எப்படி விட்டுருக்காங்கன்னு. அப்புறம் வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சங்கம் வழியாக தான் வருவோம். இதை பாருங்கள், திருவள்ளுவர் சிலை வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் டெல்லி தமிழ் சங்கம், நம்ம தமிழர்களுக்காக உள்ள சங்கம். சூப்பராக இருக்கும். அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு நாள் வந்து ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ பொக்கே கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், பலூன்ஸ் பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. நான் பார்க்கும்போதே எனக்கு சூப்பராக இருந்தது. நம்ம ஊரில் கூட நான் இவ்வளோ வந்து பார்த்தது கிடையாது, இங்கே தான் வந்து பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 ரோஸ் உள்ள பொக்கேயை கொடுத்து அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணாங்க. எனக்கே அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. எங்களுக்கு வந்து 6 இயர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதனால 6 ரோஸ் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நியூவாக லான்ச் ஆயிருக்க இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அதை பார்த்து அதை ஆப்ரேட் பண்ணி கட்டி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து பெருசாக அந்த மாதிரி அந்த டெய்ல் வச்சு கட்டுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சாக்லேட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து பிரித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த சாக்லேட்டை இப்படி தான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லி கொடுத்தாங்க. இது வரைக்கும் நான் அந்த சாக்லேட் இப்படிலாம் பிரித்ததில்ல. கொதறி நம்ம வாட்டுக்கு சாக்லேட் எடுத்து சாப்பிட்ருவோம். என்ன மாதிரி நீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருந்தது. நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன், ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய பையன் பருகிட்டு போயிட்டே இருக்கான் பாருங்க. இப்படி தான் இருக்குது நம்ம லைஃப்பில். பேபிஸ்லாம் வந்ததுக்கப்புறம் நமக்கான விஷயங்கள் எல்லாமே கம்மியாயிடும். ஆனால் அந்த பிள்ளைங்க பண்ணுற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் எப்போவுமே கிஃப்ட் வாங்கினேன்னா என்னோடய பையன் கையிலேருந்து கொடுக்கும்போது என்னோடய அம்மாச்சிக்கு அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா என்னோடய மாமனார் வந்து இறந்த டைமில் அதுக்கப்புறமா சனிச்சு பிறந்தவன் என்னோடய பையன். என்னோடய மாமனார் தான் வந்து பிறந்திருக்காங்கன்னு நாங்கள் வந்து முழுசாக வந்து நம்புகிறோம். அப்படி தான் வந்து அவங்களுக்கும் ஹாப்பியாக இருந்தது. பொக்கேவை கொடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரீ வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அது ஸ்டாக் இல்லை ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியே நான் வந்து நாள் கடத்திட்டு இன்றைக்கி வந்து சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தேன். அதை பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டாங்க. அது கூட வந்து ஒரு செப்பல் வந்து வாங்கி கொடுத்தேன். டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு இல்லை டெய்லி யூஸ் பண்ணுற செப்பல், அது வந்து அந்து போச்சு. ஸோ அதனால் அதை வந்து வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அம்மாச்சி வந்து எனக்கு ஒரு சாரீ வந்து கிஃப்ட் பண்ணாங்க. தம்பி கையில், கவன் கையில் கொடுத்து தான் எனக்கு வந்து அவங்களும் கொடுத்தாங்க. அவங்க கையில் வச்சுருக்க அந்த ப்ளூ கலர் சாரீ தான். மாமாவுக்கு வந்து 2 டிஷர்ட் வந்து எடுத்துருந்தேன். அம்மாச்சி கையில் வந்து கொடுத்து ஒரு டிஷர்ட்டு கொடுத்துட்டு நான் ஒரு டிஷர்ட்டும் வந்து கொடுத்துருந்தேன். சூப்பராக சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. தனியாக மார்க்கெட்டுக்கு போய் இவ்வளோ வாங்கியிருக்கியா? ஏன்னா நான் தனியாக வெளியிலேயே போனதில்லை, என்னோடய ப்ளாக்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அப்படி இருந்தும் நான் வந்து வாங்கிட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க பார்த்துட்டு, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அம்மாச்சி வந்து எனக்கு கிஃப்ட் பண்ண சாரீ. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரும் அவங்களே மனசுக்குள்ளே வச்சுருந்து சர்ப்ரைஸாக கொடுக்குறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். நான் ப்ரெசென்ட் பண்ண சாரீ இதுதான். அம்மாச்சி வந்து இப்படி வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஆரஞ்சு கலரில் பிளாக் கலர் பார்டர் வந்தாலே சூப்பராக இருக்கும்ல. அம்மாச்சிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அம்மாச்சி கொடுத்த சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃப்யூச்சரில் நாங்கள் வந்து ப்ளவுஸ்லாம் தைச்சிட்டு கட்டி உங்கள்கிட்ட காட்டுறோம். அப்புறம் ஹஸ்பண்ட்க்கும் வந்து அந்த டிஷர்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. மறுநாளே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்து போட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக என்னோட ஹஸ்பண்ட் கொடுத்த கிஃப்ட்டையும் வச்சிருக்கிறேன். கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து இவங்க மேலே பாசம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்சைடே வச்சுட்டே இருக்காமல், உள்ளுக்குள்ளே வச்சுட்டே இருக்காமல் நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் உங்களோட பாசமும் புரியும். அது மூலமாக நிறைய சந்தோஷங்கள் வரும். நமக்கிடையில் வந்து எந்த ஒரு சண்டைகள் இல்லாமல் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக வந்து அது வந்து மாறும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கிஃப்ட்ஸ்னால் பெரிய பெரிய கிஃப்ட் தான் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையாவே இருக்கும். அதை தேடி தேடி நீங்கள் வந்து அவங்களுக்காக பண்ணும்போது அவங்க மனசு ரொம்ப சந்தோஷப்படும். லேடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையல் கலை மூலமாகவே அவங்கள வந்து சர்ப்ரைஸ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.